பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்து புதிய மின்னணு மோட்டார்வே விக்னெட்டை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் நல்ல பழைய ஸ்டிக்கர் இன்னும் ஓட்டுநர்களிடையே தெளிவான விருப்பமாக உள்ளது. அது பலருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இதுவரை சுமார் மூன்று மில்லியன் மின் விக்னெட்டுகள் மாத்திரமே விற்பனையாகியுள்ளன. அதே நேரத்தில் கிளாசிக் ஸ்டிக்கர் பதினோரு மில்லியன் விற்பனை எட்டியுள்ளது. ஆண்டின் தொடக்கத்தில் மின்னணு பதிப்பு கையகப்படுத்தப்படலாம் என்று தோன்றியது. ஆனால் அது நடக்கவில்லை. மின் விக்னெட்டுகள் நடைமுறை நினைத்த அளவு வெற்றி அளிக்காமைக்கு சில காரணங்கள் உள்ளன. ஒன்று, ஸ்டிக்கர் ஒரு பாரம்பரியமாக மாறிவிட்டது. இது ஒரு பிரபலமான கிறிஸ்துமஸ் பரிசு கூட. ஒருவருக்கு ஒரு கிளாசிக் ஸ்டிக்கரை வழங்குவது எளிது. ஆனால் ஒரு டிஜிட்டல் குறியீடு அப்படி உணரவில்லை. மேலும் பலர் தங்கள் கண்ணாடியில் உள்ள ஸ்டிக்கரை பார்த்து மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறார்கள் என்று கூறுகின்றனர். இது மோட்டார்வே பயன்பாட்டிற்கு பணம் செலுத்தியதற்கான சான்றாகும். ஸ்டிக்கர் இன்னும் சிறப்பாக செயற்படுவதற்கு வெளிநாட்டு ஓட்டுநர்கள் மற்றொரு பெரிய காரணம். பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகளில் மோட்டார் சைக்கிள் கிளப்புகள் சுவிஸ் ஸ்டிக்கரை நேரடியாக தங்கள் உறுப்பினர்களுக்கு விற்கின்றன. இந்த நிறுவனங்கள் மின் வலைத்தளத்துடன் இணைப்பதில்லை. அதாவது வெளிநாட்டிலிருந்து வரும் பல பயணிகள் டிஜிட்டல் விருப்பத்தை ஒருபோதும் கருத்தில் கொள்வதில்லை. எனவே இப்போதைக்கு புதிய தொழில்நுட்பம் கிடைத்தாலும் பாரம்பரிய ஸ்டிக்கர் மக்கள் மனதை விட்டு மாறுவது போல் தெரியவில்லை. பயணிகளுக்கு பயணத்தை மென்மையாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றுவதற்கென முக அங்கீகார தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த ஜெனீவா விமான நிலையம் தயாராகிறது. விமான நிலையத்தின் தொழில்நுட்ப இயக்குநர் மாசிமோ ஜென்டைல் ஒரு பயணி விமான நிலையத்துக்கு வரும்போது செக் இன் செய்யும் போது அவர்களின் முகம் ஸ்கேன் செய்யப்படும் என்று விளக்கினார். அந்த தருணத்திலிருந்து விமான நிலையம் முழுவதும் அதே படத்தை பயன்படுத்தலாம். பாதுகாப்பு சோதனைகள், போர்டிங் மற்றும் பொதுவாக போர்டிங் பாஸ் அல்லது ஐடி தேவைப்படும் வேறு எந்த இடத்திற்கும் இது பொருந்தும். இந்த அமைப்பு மனித சோதனைகளை நம்புவதை விட மிகவும் துல்லியமானது. அத்துடன் பாதுகாப்பு மற்றும் செயற்திறன் இரண்டையும் மேம்படுத்த உதவும் என்று ஜென்டைல் கூறுகிறது. விமான நிலையத்தில் ஏற்கனவே பயன்படுத்த உபகரணங்கள் தயாராக இருந்தாலும் அது இன்னும் இயக்கப்படவில்லை. காரணம், தற்போதைய சட்டங்கள் இந்த வகையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்த இன்னும் அனுமதிக்கவில்லை. சுவிட்சர்லாந்தின் விமான போக்குவரத்து சட்டத்தில் மாற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகுதான் இந்த அமைப்பு செயற்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. முக அங்கீகாரத்தை பயன்படுத்துவது உலகெங்கும் உள்ள விமான நிலையங்களில் ஒரு பரந்த போக்கின் ஒரு பகுதியாகும். இது பயணிகளின் ஓட்டத்தை விரைவுபடுத்துவதையும் காத்திருப்பு நேரங்களை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இருந்தாலும் தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அது நடைமுறைக்கு வந்தவுடன் அனைத்து தேசிய மற்றும் சர்வதேச விதிமுறைகளையும் இந்த அமைப்பு பின்பற்றும் என்றும் விமான நிலையம் கருதுகிறது. சுவிட்சர்லாந்தில் வசிக்க ஒரு இடத்தை கண்டுபிடிப்பது ஏற்கனவே கடினமாக உள்ளது. ஆனால் விரைவில் விடயங்கள் இன்னும் கடினமாகிவிடும். அடுத்த சில ஆண்டுகளில் வீட்டு வசதி பற்றாக்குறை அதிகரிக்கும் என்று ரியல் எஸ்டேட் நிபுணர் ஆண்ட்ரியாஸ் லோவ் எச்சரிக்கிறார். மேலும் மக்கள் உணர்ந்ததை விட வாடகைகள் மிக அதிகமாக உயரக்கூடும். இந்த நிலைமைக்கு பின்னால் பல காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, புதிய வீடுகளை கட்ட போதுமான நிலம் இல்லை. பல பகுதிகளில், குறிப்பாக நகரங்களில் இடம் குறைவாக இருக்கிறது. அதிக நிலம் இல்லாத போது விலைகள் உயர்கின்றன. மேலும் இது கட்டுமான நிறுவனங்களுக்கு வீட்டு திட்டங்களை உருவாக்குவதற்கு அதிக விலையை அளிக்கிறது. அதற்கு மேல் கட்டுமான செலவுகள் அதிகரிக்கின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் கட்டுமான பொருட்கள், உழைப்பு மற்றும் ஆற்றல் அனைத்தும் மிகவும் விலை உயர்ந்துள்ளன. இந்த செலவுகள் பொதுவாக வாடகைதாரர்களுக்கு மாற்றப்படுகின்றன. இதனால் வாடகை இன்னும் அதிகமாகிறது. அடுத்த பத்து ஆண்டுகளில் வாடகை விலைகளில் கூர்மையான அதிகரிப்பு ஏற்படும் என்று லோஃப் நம்புகிறார். பெரும்பாலான மக்கள் எதிர்பார்ப்பதை விட மிக அதிகம். பலருக்கு இது நல்ல வீடுகள் வாங்குவதை கடினமாக்கும். வீட்டு வசதி அழுத்தத்துக்கு மற்றொரு காரணம் சுவிட்சர்லாந்தின் வளர்ந்து வரும் மக்கள் தொகை. குடியேற்றம் காரணமாக அதிகமான மக்கள் நாட்டுக்கு இடம்பெயர்கின்றனர். அதாவது குறிப்பாக வேலைவாய்ப்புகள் மற்றும் சேவைகள் குவிந்துள்ள நகர்ப்புறங்களிலும் அதை சுற்றியும் வீட்டு வசதிக்கான தேவை இன்னும் அதிகமாகும். நிபுணர்கள் உள்ளூர் மற்றும் தேசிய அரசாங்கங்கள் தீர்வுகளை காண அழைப்பு விடுக்கின்றனர். இவற்றில் சிறந்த நகர்ப்புற திட்டமிடல், நிலத்தை மிகவும் திறமையாக பயன்படுத்துதல் மற்றும் மலிவு விலையில் வீட்டு வசதி திட்டங்களை ஆதரித்தல் ஆகியவை அடங்கும். இல்லையெனில் மக்களால் வாங்கக்கூடியதற்கும் கிடைக்கக்கூடியதற்கும் இடையிலான இடைவெளி தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே போகலாம். பல குடியிருப்பாளர்கள் வீடு என்று அழைக்க ஒரு இடத்தை கண்டுபிடிக்க போராடும் நிலை ஏற்படும். சுவிட்சர்லாந்தில் வரி திணைக்களத்தின் பெயரை பயன்படுத்தி மோசடிகள் இடம்பெறுவதாக பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரி விவரங்களை ஆய்வு செய்த போது உங்களது வரி செலுத்துகையில் முரண்பாட்டு நிலை காணப்படுவதாகவும் கண்டோன் நிர்வாகத்தோடு இணைந்து மேற்கொண்ட ஆய்வு இது என தெரிவிக்கும் மின்னஞ்சல்கள் ஒருவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சுவான்சிக் மினூத்தன் பத்திரிகை செய்தி வெளியிட்டது. இது அதிகாரப்பூர்வமாக தோன்றினாலும் உண்மையில் மோசடி முயற்சியாகவே இனங்காணப்பட்டுள்ளது. அந்த மின்னஞ்சல் பெடரல் டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்து வந்தது போல் தோன்றினாலும் பயன்படுத்தப்பட்ட முகவரி ஃபோர்ம்ஸ் டேக் என்ற தளத்திலிருந்து வந்ததெனவும் அனுப்புனர் முகவரி எண்ணிக்கைகள் மற்றும் எழுத்துக்களின் குழப்பமாக உள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிலளிக்க வேண்டிய முகவரி no reply at Brentford F C dot C O dot U K எனும் இங்கிலாந்து கால்பந்து கழகம் ஒன்றின் பெயரை உள்ளடக்கியது. இவ்வகை மோசடிகள் பிஷிங் மோசடிகளாகும். பிஷிங் என்பது இணைய பயனாளர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காக மர்ம மின்னஞ்சல்கள் மற்றும் இணையதளங்களை உருவாக்கும் மோசடி முறையாகும். கியூஷிங் என்பது போலியான கியூ ஆர் குறியீடுகளை மின்னஞ்சல்கள், போஸ்டர்கள் அல்லது விளக்க பதிவுகளில் பயன்படுத்தி பயனாளர்களை போலியான இணையதளங்களுக்கு வழிமாற்றி அவர்களிடம் தனிப்பட்ட தகவல்களை திருடும் ஒரு நவீன மோசடி முறையாகும். பெடரல் வரித்துறை பேச்சாளர் ஒருவர் இந்த மின்னஞ்சல் ஸ்பாம் என்றும் இதுவரை ஒரு சம்பவம் மாத்திரமே அதிகாரப்பூர்வமாக அறியப்பட்டுள்ளதாக கூறினார். இருப்பினும் இத்தகைய முயற்சிகள் அடிக்கடி இடம்பெறுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த வகை கியூ ஆர் குறியீடு மோசடிகள் குறித்து தற்போது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் எச்சரிக்கை வெளியிடப்பட்டது.
சைபர் பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகத்தினரும் இத்தகைய போலி மின்னஞ்சல்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்ந்து கிடைக்கின்றன என்று உறுதிப்படுத்தியுள்ளனர். சில மோசடி மின்னஞ்சல்களில் வரி விவர முரண்பாடுகள் குறித்து கூறப்படுகின்றன. சிலவற்றில் வரி திருப்பி வழங்கப்படுவதாகவும் கூறி தகவல்களை திருட முயல்கின்றனர். சென்ட் காலன் மற்றும் பாசல் கண்டோன் காவல்துறைகள் இது ஒரு பழைய மோசடி திட்டத்தின் மேம்பட்ட வடிவம் என்றும் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துகின்றனர். உலக சுகாதார அமைப்பு அதன் வரலாற்றில் மிக கடுமையான நிதி மற்றும் பணியாளர் நெருக்கடிகளில் ஒன்றை எதிர்கொள்கிறது. வேலை இழப்புகள் ஆரம்பத்தில் கணித்ததை விட மோசமாக இருக்கலாம் என்ற அச்சம் அதிகரிக்கிறது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்கா டபிள்யூ எச் ஓவிலிருந்து விலகுவதாக அறிவித்த பின்னர் இந்த நெருக்கடி தொடங்கியது. அமெரிக்கா எதிர்கால கொடுப்பனவுகளை நிறுத்தியது மாத்திரமல்லாமல் நிலுவையில் உள்ள நிதி பங்களிப்பையும் செலுத்த மறுத்துவிட்டது. இது டபிள்யூ எச் ஓவின் பட்ஜெட்டில் குறிப்பிடத்தக்க இடைவெளி ஏற்படுத்தியுள்ளது. இது அந்த அமைப்பை முக்கிய செலவு குறைப்பு நடவடிக்கைகளை பரிசீலிக்க கட்டாயப்படுத்தியுள்ளது. மற்ற நாடுகளும் தங்கள் நிதியை குறைத்துள்ளன. இது அதிக அழுத்தத்தை சேர்த்துள்ளது. முதலில் டபிள்யூ எச் ஓவின் ஊழியர்களில் சுமார் இருபத்தைந்து வீதம் பேர் பணி நீக்கம் செய்யப்படலாம் என்று மதிப்பிடப்பட்டது. இருந்தாலும் புதிய அறிக்கைகள் இப்போது முப்பத்து ஐந்து வீதம் வரை பதவிகள் குறைக்கப்படலாம் என்று கூறுகின்றன. டபிள்யூ எச் ஓ தற்போது உலகம் முழுவதும் சுமார் இரண்டாயிரத்து நானூறு பேரை பணி அமர்த்தியுள்ளது. சமீபத்திய மதிப்பீடுகள் துல்லியமாக இருந்தால் வரும் மாதங்களில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை இழக்க நேரிடும். உலகம் இன்னும் ஏராளமான சுகாதார அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாலும் சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் அவசரகால நடவடிக்கைகளுக்கென டபிள்யூ எச் ஓவை நம்பியிருப்பதாலும் சாத்தியமான வேலை இழப்புகள் ஒரு சவாலான நேரத்தில் வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.